அன்பிற்கும் பாசத்திற்கும் பழகிட்டா உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயங்காத என் அருமை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு என்னுடைய இனிய மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடை மிக அருமையான மேடை இந்த மேடையில நாம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அப்படிங்கிறது இங்க எல்லோரும் கூறியது போல இஸ்லாமியர்களுக்கு மட்டுமானது அல்ல இது எல்லோருக்குமானது ஒரு சமுதாயம் என்பது எல்லோரும் சேர்ந்து நாம் வாழ்வதுதான் இங்க ஒருவர் முன்னேற்றமும் வேலைவாய்ப்பும் கல்வியும் எல்லாமுமே தேவை இதை என்னுடைய அருமை அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களுடைய தலைமையில எஸ்டிபிஐ இப்படி ஒரு இளைஞர் கூட்டத்தையும் ஒரு அருமையான கூட்டம் பெண்கள் கூட்டத்தையும் இப்படி ஒரு பேரணியை அமைத்ததற்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்க இது அதாவது முதல்வர் வந்து வீடியோ போட்டாரு சீண்டி பார் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டார் இன்று சீண்டி பார்த்தால் என்ன நடக்கும் என்பதை எஸ்டிபி நிரூபித்திருக்கிறது நானும் காலையில போன் பண்றேன் ஒன்பது மணிக்கு அண்ணா எந்த இடத்துல தொடங்குறோம் அம்மா இது வரைக்கும் அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கோம் இந்த இடத்துல நாங்க ஆரம்பிச்சிருவோம் நினைக்கிறோம் ஒரு ஐந்து நிமிடம் காத்திருங்க இது மாதிரி ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு பேரணியோ நடத்துவதற்கு இங்க உங்களால அனுமதி கொடுக்க முடியலன்னா உங்களுடைய ஆட்சியை நீங்களே திரும்பி பாருங்கள் நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு என்ன ஒரு பேரணி ரெண்டு கோரிக்கைகளை முன்னிலைப்படுத்தி நாம ஒரு பேரணி நடத்துறோம் ஏன் இப்படி பயப்பட வேண்டும் ஏன் இப்படி பயந்து அனுமதியை மறுத்தீங்க இன்னைக்கு நிரூபித்து காண்பித்து விட்டீர்கள் காண்பித்து விட்டோம் நானும் அந்த பேரணியில் நடந்து வந்தேங்கிறது உண்மையிலேயே வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாளாக இந்த நாளை நான் கருதுகிறேன் அதாவதுங்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் இருக்குல்ல அந்த உள்ளத்தினை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தில் தன்னை திருபான்மையினருக்கு நாங்கள் மிகவும் மிகவும் முக்கியமாக இடத்தை கொடுப்போம் உங்களை நாங்கதான் பார்த்துக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்க திமுக இனிமேல் நீங்கள் அவர்கள் சொல்வதை செவிசாய்க்க கூடாதுங்கிறத நான் வலியுறுத்த விரும்புறேன் அது மேடை பேச்சு இலக்கியம் இலக்கணத்தோடு நயத்தோட பேசி உங்களை பாசத்தால வளைக்கலாம் என்று நினைக்கிறார்கள் ஆனால் அது ஒரு பாச வலை ஒரு சிக்க கூடாது மூன்றை சதவீத ஒதுக்கீடுல எவ்வளவு இஸ்லாமியர்கள் அனுபவித்திருக்கிறார்கள் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கள் அண்ணன் அவர்களும் அதை தான் பிரதான கோரிக்கையாக இந்த இடத்துல வைக்கிறோம் எத்தனை சதவீதம் எத்தனை பேர் இது வரைக்கும் பதில் ஏன் உங்களால சொல்ல முடியல ஆய்வு பண்ணி பார்த்தா கணக்குப்படி இரண்டு சதவீதத்திற்கும் குறைவானவர்கள் தான் இந்த பொறுப்புகள் அரசு பொறுப்புகளையும் பதவிகளையும் இருப்பதற்கான வாய்ப்பு இருந்ததாக சொல்றாங்க அதுவும் உண்மையான தெரியல முப்பது சதவீதத்தில் மூணரை சதவீதம் பிரிச்சுட்டு திரும்ப முப்பத்தோரு சதவீத பொதுப்பட்டியல்ல தேர்வானவர்களோட ஒரு சுழற்சி முறையினை வச்சு அந்த இடத்துல எல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு கிடைக்க வேண்டிய தட்டிப்பெறிக்க மனசு வரும் ஒரு அரசுக்கு இதையே செய்றீங்க இது ஒரு மறுசீராய்வு செய்து இதனை நீங்கள் நிச்சயமாக மறு சீராய்வு செய்து ஏழு சதவீதமாக மாற்ற வேண்டும்

உண்மையாகவே நான் இந்த மேடையில் மிகவும் பாராட்டணும் அப்படின்னு நினைச்சா அண்ணன் வேல்முருகன் அவர்களை கண்டிப்பாக நான் பாராட்டியே ஆக வேண்டும் தன்னலம் தன்னலம் கருதாமல் கருதாமல் எந்த கட்சி எந்த கூட்டணி அதெல்லாம் கிடையாது இஸ்லாமியர்களுக்கான கோரிக்கை அதுவும் நடத்துறாங்க நான் பல ஆண்டுகளாக துணையாக இருக்கிறேன் என்ன நடந்தாலும் அவர்களும் நிற்பேன் என்று சொன்னார் உண்மையாகவே எனக்கு மகிழ்ச்சியா இருந்ததுங்க இந்த மேடையில் ஐயா தியாகு தோழர் தியாகு ஐயா பேசும்போது கூட உண்மையான கருத்துக்கள் ரொம்பவே அரசால நீங்க வந்து பதவி ஏற்கிறத ஆளுநர் வரலன்னா தள்ளி போட முடியுமா கேட்டாருல்ல அதுதாங்க உண்மை அப்பாவி மக்களுக்கு புரியும் வகையில நாங்கள் எடுத்து கூற அணியாக திரள தயாராக இருக்கும் ஆனா சிறைவாசிகளை வெளியில வர்றதுக்கு ஆளுநர் கையெழுத்து போட மாட்டாருன்னு ஒரு சால் சாப்பு சொல்றீங்க அதுக்கு பேர் என்ன சால் சாப்பு நீங்க சொல்றது உண்மையா உண்மை இல்லையான்னு கூட மக்களுக்கு தெரியாது ஓராவது விதியின் கீழ தலைவர்கள் பிறந்த நாள் வரும்போது சிறைவாசிகளை விடுதலை செய்யலாம் அப்படிங்கிற விதி இருக்கு அதை ஏன் உங்களால செயல்படுத்த முடியல அப்ப அந்த இடத்துல நீங்க யாரோடையோ ஒரு நான் அந்த மாதிரி இந்த உறவுன்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டேன் ஒரு ஒரு எதிர்மறைய ஒரு ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு பின்னடி யார் கூடவோ கை கோர்த்து கொண்டு நீங்க இஸ்லாமியர்களை ஏமாற்றுகிறீர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் சிறையில் இருக்கிறதோ இந்த ஒரு வாசகம் பார்த்தேன் வருவது ஜெயில இருப்பதை விட கொடுமையானது உண்மை பரோல்ல வர்றது ஒரு வருஷத்துக்கு பத்து நாள் ரெண்டு வாரம் வந்து தன்னுடைய குழந்தைகளையோ குடும்பத்தினரையோ பார்த்து விட்டு செல்கின்ற கொடுமை ஏன் அந்த கொடுமை எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா அவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதனால உங்களுக்கு தெரியலையா குழப்பமா இருக்குங்க நீங்கள் பிரித்து பார்க்க நான் விரும்பவில்லை என்னுடைய சொந்தங்களாக நான் நினைக்கிறேன் உங்களோட அனைத்து மக்கள் அரசியல் கட்சி கண்டிப்பாக எல்லா நிகழ்விலும் பங்கேற்கும் நான் என் ரத்த உறவாகத்தான் என் அருமை அண்ணன் எப்ப முதல் முறை அவரை சந்தித்தனோ அவர் முகத்தை பார்க்கும் முதலாம் என் கூட பிறந்த அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களை நான் உண்மையாகவே நான் பார்க்கும் தருணத்தில் அந்த உணர்வு என்பது சகோதரர் என்பதை உண்மையா சொல்றேங்க இப்ப கூட செஞ்சேன் எப்படி நமக்கு கூட பிறந்த மாதிரி அவங்க பேட்டி கொடுக்கும்போது அவங்க பேசும் போது அவங்க திங்க் பண்ணும் போது அவங்க சிந்தனையிலும் செயலிலும் எல்லாவற்றிலுமே நாங்கள் எல்லாம் போராளிகள் போராளிகள் எல்லாம் ஒன்று கூடினால் நடத்த முடியாதது எதுவுமே கிடையாது எதுவுமே கிடையாது ஒன்று திரண்டு விட்டோம் என்றால் இங்கு ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை நாங்கள் உருவாக்குவோம் இந்த இரண்டு கோரிக்கைகளும் கூடிய விரைவில் நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவேறணும் அதை நிறைவேற்றுவதற்கு எங்களால் நாங்கள் எல்லாம் நிச்சயமாக உறுதுணையாக நிற்போம் இந்த மேடையில் அனைத்து பொறுப்பாளர்களும் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கீங்க அதே மாதிரி பாப்புலர் இந்திய அமைப்பு நீங்க ரொம்பவே நல்லா செயல்பட்டு இருக்கீங்க இன்னும் நல்லா செயல்படுவீங்க நிறைய இருக்கு வேலை நிறைய இருக்கு ஏன்னா இளைஞர்களை அரசியல் படுத்துவதற்கு நாம் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும் இன்றைய அரசியல் அப்படின்னா என்ன அதை எப்படி நாம பண்ணணும் அப்படிங்கறத நாம எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கோம் எல்லோரும் ஒன்று கூடி மிக சிறப்பான அரசியலை மக்களுக்கு கொண்டு செல்வோம் இங்கே குடும்ப ஆட்சியை ஓரம் கட்டி அடுத்த ஆட்சி கண்டிப்பாக அவர்கள் அமர மாட்டார்கள் ஏன்னா அவங்க அமர்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது இன்னைக்கு இந்த பேரை நாலு வருஷத்துக்கிட்ட நெருங்கிட்டாங்க ஏன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல நஜிமா பேகம் சகோதரி நஜிமா பேகம் தானம்மா நஜுமா பேகம் கேட்டார்கள் கொடுத்த வாக்குறுதியை ஏன் உங்களால் நிறைவேற்ற முடியலைன்னு இன்று ஒழித்த ஒரு இஸ்லாமிய சகோதரியட குரல் அல்ல ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய சகோதரிகளின் குரல் இங்கே பெண்களுக்கு எவ்வளவு மரியாதை குர்ஆனில் கொடுக்கப்பட்டிருக்கோ அதுபோல் இங்கே நிழல பெண்களையும் வெயிலில் ஆண்களும் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியில் மிக அருமையான ஒரு காட்சிங்க எப்படி நபிகள் நாயகம் அவர்கள் எங்க போன எப்பயுமே நான் சொல்லக்கூடிய கருத்து தான் பெண்களை போற்றக்கூடிய மதமாக இஸ்லாமிய மதம் இருக்கு அந்த இடத்துல அதன் அடிப்படையில் இன்று நான் காண்கிறேன் நிழலில் பெண்கள் இருக்கிறார்கள் வெயில் ஆண்கள் இருக்கீங்க உண்மையாகவே இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பதன் அடிப்படையில நாம எல்லோரும் சேர்ந்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு ஒற்றுமையுடன் செயல்படுவோம் வெற்றி காண்போம் என்ற வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்